இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
காட்டெருமையை துரத்தும் காட்டுப்புலி, டூரிஸ்டுகளுக்கு கொடுத்த அலெர்ட். தீயாய் பரவிய பகீர் வீடியோ, அதிர்ச்சியில் உறைந்த மக்கள். வெளியான திடுக் தகவல்கள். கோவை மாவட்டம் ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் வனவிலங்குகளின் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. கோடை காலம் துவங்கியுள்ள நிலையில் வெயிலின் தாக்கம் அதிகளவில் இருப்பதால் உணவு மற்றும் நீர்நிலைகளை தேடி அலையும் காட்டு யானைகள், சிறுத்தைகள், கரடிகள் போன்ற வனவிலங்குகள் மக்கள் வசிக்கும் குடியிருப்பு பகுதிகளில் புகுந்து அட்டகாசம் செய்து வருகின்றன. இதனால் அங்கு வசிக்கும் பொதுமக்கள் காலையிலும் மாலையிலும் ஒருவித அச்சத்துடனே வீட்டை விட்டு வெளியே வருகின்றனர். அதேவேளையில் தற்போது கோடை காலம் துவங்கியுள்ள நிலையில் முக்கிய சுற்றுலா தலமாக விளங்கி வரும் வால்பாறையில் சீதோசன நிலை மற்றும் பச்சை பசேல் என காட்சியளிக்கும் தேயிலை தோட்டங்கள், கூழாங்கல் ஆறு, சோலையாறு அணை, நல்லமுடி பூஞ்சோலை, சின்ன கல்லாறு நீர்வீழ்ச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை பார்வையிடுவதற்காக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பிற மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் கோவைக்கு வந்து செல்கின்றனர். இந்நிலையில் ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட டாப் ஸ்லிப் ரோட்டிலிருந்து கன்னிமாரா தேக்கு செல்லும் பகுதியில் புலி ஒன்று நடமாடுவதாக தகவல் கசிந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த அப்பகுதி மக்களும் சுற்றுலா பயணிகளும் என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து போயிருந்தனர். வசிக்கும் பகுதியை விட்டு வெளியே சென்றால் புலி தாக்கிவிடுமோ என்ற அச்சத்தில் ஒருவித நடுக்கத்துடனே இருந்தனர். இந்நிலையில் ஆபத்தான வனவிலங்குகள் காட்டு வழி பாதையில் அடிக்கடி தென்படுவதால் சுற்றுலா பயணிகள் கவனமாக செல்ல வேண்டும் எனவும் வனவிலங்குகளை துன்புறுத்தக்கூடாது எனவும் வனத்துறையினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இத்தகைய சூழலில் சோசியல் மீடியா உள்ளிட்ட தளங்களில் வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் டாப் ஸ்லிப் ரோட்டிலிருந்து கன்னிமாரா தேக்கு செல்லும் வழியில் புலி ஒன்று காட்டெருமையை வேட்டையாடுவதற்காக துரத்தி செல்கிறது. ஆனால் அந்த காட்டெருமை புலியிடம் சிக்காமல் தப்பித்துச் செல்லும் காட்சிகள் அதில் பதிவாகியிருந்தது. தற்போது இந்த வீடியோ பொதுமக்களிடையே அதிகம் பகிரப்பட்டு வந்த நிலையில் இது பழைய வீடியோ என்பது தெரிய வந்துள்ளது. அந்த காட்டெருமையை புலி துரத்தும் வீடியோ கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் எடுக்கப்பட்டது என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட டாப் ஸ்லிப் ரோட்டில் புலி ஒன்று நடமாடுவதாக வெளியான தகவல் வதந்தி என தெரிய வந்துள்ளது. தற்போது இது தொடர்பான வீடியோ காட்சிகள் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.